நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளித்தந்த ஏழாம் திருமுறையிலிருந்து திருவாரூர் பரவையுண்மண்டலி என்ற திருப்பதிகம். இப்பதிக வரலாறு என்னவென்றால், திரு ஏகம்பத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஒற்றைக்கண் கிடைக்கிறது. அந்த ஒற்றைக்கண் பார்வை கிடைத்த பின் திருவாரூரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்போது முதலில் பரவையுண்மண்டலி என்ற இந்த ஆலயத்திற்கு வந்து இப்பதிகத்தை பாடிய பின் அடுத்த இன்னொரு ஆலயத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார். அப்படி வரும்போது இந்த திருவாரூர் பரவையுண்மண்டலி இந்த இடத்தில் பாடிய இப்பதிகத்தை நாமும் ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். தூவாயோ தொண்டு செய்வார் படுதுக்கங்கள் காவாயா கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் நாவாயால் உன்ன ஏன் நல்லன சொல்வேற்கு ஆவாயன் பரவையுண் மண்டலி அம்மானே. பொன்னானே புலவர்க்கு நின் புகழ் போற்றலாம் தன்னானே தன்னை புகழ்ந்திடும் தற்சோதி மின்னானே செக்கருவானத்திளஞாயிறு அன்னானே பரவையுண் மண்டலி அம்மானே. நாமாறாதுன்ன ஏன் நல்லன சொல்லுவார் போமாறு என் பொன்னியா புண்ணியம்மானானே. பேய்மாறா பிணமிடு காடுகந்தாடுவாய்க்கு ஆமாறு என் பரவையுண் மண்டலி அம்மானே. நோக்குவேன் உன்ன ஏன் நல்லன நோக்காமை காக்கின்றார் கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் வாக்கென்னும் மாலை கொண்டுன்னை என் மனத்து ஆர்க்கின்றேன் பரவையுண் மண்டலி அம்மானே. பஞ்சேரும் மெல்லடியாளை ஓர் பகமாய் நஞ்சேரும் நன்மணி கண்டம் உடையானே. நெஞ்சேற நின்னையே உள்கினி நினைவாரை அஞ்சேல் என் பரவையுண் மண்டலி அம்மானே. அம்மானே ஆகமசீலர்க்கருள் நல்கும் பெம்மானே பேரருளாளன் விடவூரான் தம்மானே தன் தமிழ் நூல் புலவாணர்கோர் அம்மானே பரவையுண் மண்டலி அம்மானே.
விண்டானே மேலையார் மேலையார் மேலாய எண்தானே எழுத்தோடு சொல் பொருளெல்லாம் கண்டானே கண்தனை கொண்டிட்டு காட்டாயே அண்டானே பரவையுண் மண்டளியம்மானே. காற்றானே கார்முகில் போல்வது ஓர் கண்டத்து எம் கூற்றானே கோல்வளையாளை ஓர் பாகமாய் நீற்றானே நீள்சடை மேல் நிறை உள்ளதோர் ஆற்றானே பரவையுண் மண்டளியம்மானே. செடியேன் நான் செய்வினை நல்லன செய்யாத கடியேன் நான் கண்டதே கண்டதே காமுறும் கொடியேன் நான் கூறுமாறுன் பணி கூறாத அடியேன் நான் பரவையுண் மண்டளியம்மானே. கரந்தையும் வன்னியும் மத்தமும் கூவிளம் பரந்த சீர்பரவையுண் மண்டளியம்மானை நிரம்பிய ஊரன் ஊரைத்தன பத்து இவை விரும்புவார் மேலையார் மேலையார் மேலாரே. கரந்தையும் வன்னியும் மத்தமும் கூவிளம் பரந்த சீர்பரவையுண் மண்டளியம்மானை நிரம்பிய ஊரன் உரைத்தன பத்து இவை விரும்புவார் மேலையார் மேலையார் மேலாரே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.